Hi friends, Tamil Android tips பக்கத்தில் இருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முழு படத்தையாக இருந்தாலும் சரி, இல்லை வீடியோ சாங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காமெடியாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி ஆஃப்லைனில் பார்த்துக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான். பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மூணு நாலு நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தார், எங்களுக்கு வந்து ஆஃப்லைனில் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு லிங்க் கொடுங்க, நான் வந்து மொபைல் டேட்டா தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன், லிமிட்டட் டேட்டா தான், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் தான் அந்த அப்ளிகேஷன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணாதவங்க வந்து கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா Tamil Android டிப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சர்ச் பாக்ஸில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். ப்ரொஃபைல் பிக்சர்லாம் பார்த்துக்குங்க. இதுதான் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு தேவையான எல்லா அப்ளிகேஷனும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, மேலே பாருங்கள், வழக்கம் போல் லிங்க் இருக்கும், டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மோஷன் அப்படிங்கிற அப்ளிகேஷன் போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது போயிட்டு நம்ம லாகின் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் போய் நம்ம ஜிமெயில் இமெயில் கொடுத்துட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிடையாது. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா சர்ச் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் போயிட்டு தமிழ் மூவிஸ் இல்லை தமிழ் வீடியோ சாங்ஸ் இல்லை தமிழ் காமெடி, இப்படி அதாவது தமிழ் சம்மந்தமாக என்ன வேணால், இப்போ ஹாலிவுட் சம்மந்தமாக இல்லை உங்களுக்கு இங்கிலீஷ் மூவி இல்லை இங்கிலீஷ் வீடியோ இல்லை ஒரு ஃபன்னி வீடியோ இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ எதை வேணுமாலும் சூஸ் பண்ணிங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு தமிழ் சாங்ஸ் அப்படிங்கிறத நான் வந்து நான் சர்ச் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் சாங் அப்படின்னா வீடியோ சாங் அப்படிங்கிறது பட்டது எல்லாமே வந்துடும். நிறைய சாங் கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு டெய்லி மோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் தள்ளி போகாதே. இப்போ நான் எனக்கு இந்த பாட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கணும், நான் அந்த பாட்டை நான் அடிக்கடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ சர்ச் பண்ணி ஆன்லைனில் நான் அதிகமாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம இந்த மாதிரிப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் பார்த்து ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஆஃப்லைனில் கொடுக்குறது மூலியமாக நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இதில் பாருங்க, நம்மளுக்கு கீழே பாருங்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லோட் பண்ண சிம்பிள் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அம்புக்குறி, இதை வந்து லைட்டாக டச் பண்ணுங்க. டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவ் கேட்கும். சேவ் அப்படிங்கிறத ஓகே கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஆகிட்டு இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு லோட் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மோடில் வந்து ஏறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நான் ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நான் ஒன்று நான் அது மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை நான் இப்போ நான் ப்ளே பண்ணி நான் காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் அப்படி ஆஃப்லைனில் கொடுத்ததை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஆஃப்லைன் வீடியோஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் பாருங்கள், என்னுடைய மொபைல் என்னுடைய ஒய்ஃபை டேட்டா நான் பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போக்கி என்னுடைய ஒய்ஃபை டேட்டா பார்த்தீங்கன்னா ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நான் பாருங்கள், நான் இதை நான் பார்க்கணும் அப்படின்னா
மாயங்கள் காட்டி மோசம் செய்யும் மாவீரர்.
மாடல் கலைக்கூடம் மஞ்சத்தீ உருவாக்கும் மேஸ்திரி காதல் சாஸ்திரி.
விளையாட மன்னன் கை விசை போ விசை போட.
பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு படமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் வந்து பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம Tamil Android tips அப்படிங்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னா பேஜில் இருக்கும். போடுற ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்களும் ஷேர் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்லாம் நிறையா இருக்குது. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.